யூஎஸ்ல சமீப காலமாவே ஸ்டூடெண்ட்ஸோட விசாவை பல்வேறு காரணங்களுக்காக அந்த அரசாங்கம் கேன்சல் பண்றாங்க அப்படிங்கிற செய்தி பரவிட்டு இருக்கு. இதனாலேயே வெளிநாடுகள்ல இருந்து யூஎஸ்ல போய் படிக்கிற நிறைய மாணவர்கள் பெரிய குழப்பத்திலையும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ஸ்டூடெண்ட் விசானா என்ன, ஸ்டூடெண்ட் விசால போய் யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன உரிமைகள்லாம் இருக்கு, எதுக்காகலாம் அவங்க போராட முடியும், எதெல்லாம் அவங்க செய்யக்கூடாது, இந்த ஸ்டூடெண்ட் விசா அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அதே அளவுக்கு யூஎஸ்ல இருக்கிற யூனிவர்சிட்டிஸ்க்கும் காலேஜஸ்க்கும் கூட அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அது ஏன் அப்படிங்கறது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே பல்வேறு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராரு. அதன் ஒரு பகுதியா தான் வெளிநாடுகள்ல இருந்து யூஎஸ்ல வந்து படிக்கிற மாணவர்கள் மேல கடும் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன காரணங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு நாடுகளுக்கு மத்தியில நடக்கக்கூடிய ஒரு போர் சம்பந்தமான விஷயங்களை காலேஜ் கேம்பஸ்குள்ள மாணவர்கள் பேசும் போதோ, இல்ல அது தொடர்பான போராட்டம் நடத்தும் போதோ, இல்ல ஒரு தரப்பினருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணும் போதோ அதை வந்து யுஎஸ் அரசாங்கம் ரொம்ப கடுமையா கண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி சம்பவத்துல ஈடுபடுற மாணவர்களினுடைய விசாவையும் அவங்க கேன்சல் பண்றாங்க. இதனாலதான் வெளிநாடுகள்ல இருந்து யூஎஸ்ல போய் படிக்கிற மாணவர்கள் பெரிய குழப்பத்துக்கு உள்ளாயிருக்காங்க. நம்ம எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, இப்போ இவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸா போயிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா F1 விசால தான் போயிருப்பாங்க. ஏன்னா அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான விசா. இந்த F1 visa முதல்ல யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். யூஎஸ்ல போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் தான் அவங்களுக்கு தான் F1 visa கிடைக்கும். இதை வாங்குறதுக்கு அவங்க யூஎஸோட இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட காலேஜ்ல சீட் கிடைச்சிருக்கணும். அப்படி சீட் கிடைச்ச மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த student visa அப்படிங்கறத இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த F1 visa ஒரு மாணவருக்கு கிடைச்சிட்டு அப்படின்னா அவங்க கண்டிப்பா அவங்களோட அகாடமிக்கை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அதே மாதிரி அவங்களோட அகாடமிக் இயரோட முதல் வருஷத்துல கேம்பஸ்க்கு வெளியே அவங்க எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த கோர்ஸ் அவங்க படிச்சு முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு போதுமான ஃபண்ட்ஸ் இருக்கு, அவங்களுக்கு பொருளாதார அளவுல ஃபுல் சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையும் அவங்க சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் இருந்தாதான் ஸ்டூடெண்ட்டுக்கு யூஎஸ்ல போய் படிக்கிறதுக்கான அந்த F1 visa கிடைக்கும். இந்த F1 visa எவ்வளவு நாள் வேலிடா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக போறீங்கன்னா அந்த கோர்ஸோட டியூரேஷன் என்னவோ அது முடியிற வரைக்கும் இந்த F1 visa வேலிடா இருக்கும். ஒருவேளை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அந்த கோர்ஸோட டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாகுது, உதாரணத்துக்கு PhD மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது இத்தனை வருஷம் தான் அப்படின்னு நம்மளால கரெக்டா சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க சூஸ் பண்ண கோர்ஸோட பீரியட் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னா விசாவையும் நீங்க ஈஸியா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்படி ஸ்டூடெண்ட் விசால போற மாணவர்கள் தான் இப்போ கடுமையான நெருக்கடிக்குள்ளா இருக்காங்க அப்படிங்கறத பேசுறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாணவர்களுக்கான ரைட்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். பொதுவாகவே இமிகிரேஷன் லாயர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா யூஎஸ்ல டாக்குமெண்டே இல்லாம, அதாவது இல்லீகலா இமிகிரண்டா போயிருக்கவங்களுக்கு கூட ஒரு அடிப்படை ரைட்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் மாணவர்களுக்கு கண்டிப்பா நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கு. யூஎஸ்ல டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம இல்லீகல் இமிகிரண்டா ஒருத்தவங்க இருக்காங்கன்னா கூட அவங்களுக்குன்னு அடிப்படையா ஒரு சில உரிமைகளை அரசாங்கம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த F1 விசால போற மாணவர்களுக்கு கண்டிப்பா நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ரைட்ஸ் எதுவுமே அவங்க இமிகிரேஷன் பாலிசிக்கு அகைன்ஸ்டா நடக்கலாம், அப்படி நடந்தாலும் அதை என்டர்டைன் பண்ணுவோம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு மாணவர் இமிகிரேஷன் ரூல்ஸ்க்கு அகேன்ஸ்டா ஏதாவது செயல்படுறாங்க, இல்ல அப்படி அவங்க செயல்பட்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க அப்படின்னா கூட இமிகிரேஷன் அபிஷியல்ஸ் வந்து அந்த மாணவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுக்கு லீகலா உரிமையும் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ நமக்கு மாணவர்கள் நிறைய பேர் அவங்களோட விசாவை கேன்சல் பண்ணி திருப்பியும் இந்தியாவுக்கே அனுப்புறாங்க, இல்ல மற்ற நாடுகளுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கறத பார்த்தோம். இது தவிர்த்து எந்தெந்த காரணங்கள்னால மாணவர்களோட விசா கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவங்க பேசிக் அகாடமிக் குவாலிஃபிகேஷன் அந்த கிரைட்டீரியாவை ரீச் பண்ணாம இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு கோர்ஸ் படிக்க போறாங்க, அவங்களோட விசா கண்டினியூ ஆகணும் அப்படின்னா குறிப்பிட்ட அளவுக்கு சிஜிபி அவங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு அளவு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதுக்கு கீழே அவங்களோட சிஜிபிஏ வரும்போது அவங்களோட அகாடமிக்ஸ்ல அவங்க ஃபெயில் ஆகும்போது விசா ரிவோக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு சிச்சுவேஷன்ல அவங்க ப்ராப்பரா அனுமதி வாங்காம வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அப்பவும் விசா கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பொது பாதுகாப்புக்கு இடையூறு செய்யற மாதிரியான செயல்கள் எதுலயாவது ஈடுபடுறாங்க அப்படின்னா அப்பவும் அவங்களோட விசா கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள்ல மற்றொரு காரணம் தான் மாணவர்கள் ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்றதோ இல்ல ரெண்டு நாட்டுக்கு இடையிலான போர்ல ஒரு பொலிட்டிக்கலா ஒரு ஸ்டாண்டர்ட் எடுத்து அவங்க சப்போர்ட் பண்றதோ ஒரு காரணமா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்ல, மற்ற காரணங்கள்னாலையும் அவங்களோட விசா கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனா இப்போ ஏன் இது பெரிய பேசு பொருளா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்கள் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பயங்கரமா டைட்டன் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் இது சம்பந்தமா சமூக வலைதள பக்கத்துல ஏதாவது பதிவிட்டாலோ இல்ல அப்படி வந்திருக்கிற போஸ்ட்ஸ் அவங்க லைக் பண்ணா கூட அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு இமிகிரன்ஸும் யூஎஸ்குள்ள வராங்க அப்படின்னா அவங்களோட சோசியல் மீடியா ஃபுட் பிரிண்ட்ஸையும் செக் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ரொம்ப டைட்டன் பண்ணிட்டாங்க. இதுதான் மாணவர்களுக்கு இப்போ ஒரு நெருக்கடியை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். இது சம்பந்தமா சமீபத்துல பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசின கொலம்பியா ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசத்தோட டீனா இருக்கிறவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மற்ற நாடுகள்ல இருந்து எங்களோட யூனிவர்சிட்டிக்கு நிறைய மாணவர்கள் ஜேர்னலிசம் படிக்கணும்னு வருவாங்க. ஏன் அப்படின்னா இங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் நிறைய இருக்கு. ஸோ ஜேர்னலிசத்துல அவங்க நிறைய கத்துக்க முடியும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க யூனிவர்சிட்டியை தேடி வருவாங்க. ஆனா இங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. அதனால அந்த எண்ணத்துல வர்ற மாணவர்களோட எண்ணிக்கை இனிமேல் ரொம்ப குறைய போகுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, விசா வந்து கேன்சல் ஆகிறதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்துட்டோம். ஒருவேளை ஒரு மாணவரோட விசா வந்து கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னா திருப்பி லீகலா அதை எதிர்த்து போராட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இமிகிரேஷன் லாயர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அதை எதிர்த்து போராடலாம். ஆனா நம்ம ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் லீகலா ஃபைட் பண்ணி அவங்களுக்கு கேன்சல் ஆன விசா வந்து தப்பு, எனக்கு கேன்சல் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு ப்ரூவ் பண்ணி திருப்பியும் விசா வாங்கிட்டாங்க ஒருத்தங்க அப்படின்னு சரித்திரமே இல்ல. ஸோ பிராக்டிக்கலா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. சட்டப்படி ஒரு சில பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் கூட இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் பெருசா நடந்தது இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஒன்ஸ் உங்களோட விசா கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா கேன்சல் ஆனதுதான், திருப்பி நீங்க ஃபைட் பண்ணி அந்த விசா வாங்குறது அப்படிலாம் பிராக்டிக்கலா பாசிபிள் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இவ்வளவு நேரம் ட்ரம்ப் அவர்களோட நடவடிக்கையினால மாணவர்கள் என்ன மாதிரிலாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறத தான் பார்த்தோம். ஆனா இந்த ஒரு விஷயம் யூனிவர்சிட்டிஸையோ இல்ல காலேஜஸையோ எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல யூனிவர்சிட்டியோ காலேஜோ இதனால பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு கேட்டா கட்டாயம் பாதிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா யூஎஸ் எக்கானமில ஒரு பெரும்பான்மையான பங்கு இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஎஸ்ல படிக்கிறதுனால கிடைக்குது. இதுக்கு டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா கடந்த 2023-24 அகாடமிக் இயர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.1 மில்லியன் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் யூஎஸ்ல வந்து படிச்சிருக்காங்க. அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண மணி அப்படின்னு பார்த்தோம்னா $43.8 பில்லியன் வரைக்கும் யூஎஸ் எக்கானமில அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஒரு நோட்டபிளான நம்பர் தான். குறிப்பா New York University, North Eastern University, Columbia University, Arizona State University இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிஸ்ல அதிகப்படியான வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அதனால இந்த மாணவர்கள் வர்றது குறைஞ்சிட்டு அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கும் சரி இல்ல யூஎஸ் எக்கானமிக்கும் சரி வெளிநாட்டு மாணவர்கள் மூலமா வரக்கூடிய அந்த ஒரு பணம் அப்படிங்கிறதும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, வெளிநாட்டுல இருந்து நிறைய மாணவர்கள் இப்ப படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம். அதுல குறிப்பா இந்திய மாணவர்களோட கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யூஎஸ்ல அதிகமான அளவுல இந்திய மாணவர்கள் தான் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. யூஎஸ்ல படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள்ல கிட்டத்தட்ட 29% இந்திய மாணவர்கள் தான். அதுக்கு அடுத்தபடியா சைனாவை சேர்ந்த மாணவர்கள் 25%, சவுத் கொரியா, கனடா மாதிரியான நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் 5ல இருந்து 4% வந்து யூஎஸ்ல படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ யூஎஸோட எக்கானமிக்கும் இது ஒரு நெருக்கடியை தான் ஏற்படுத்துது அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி இமிகிரேஷன் லாயர்ஸும் சரி இல்ல மற்ற எக்ஸ்பர்ட்ஸும் சரி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க படிக்கிறதுக்காக ஒரு நாட்டுக்கு போறீங்க அப்படின்னா உங்களால எவ்வளோ அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அதை பாருங்க. ஒன்ஸ் உங்களோட ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வேல்யூ அதிகமா உயரப்போகுது. ஸோ மேக்ஸிமம் நீங்க அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, மற்ற விஷயத்துலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு இமிகிரேஷன்ஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாம் குறிப்பிடுறாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.